அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு ஒரு ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இந்த பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் எந்த பொது மேடையிலையுமே பார்த்தீங்கன்னா சனி பகவானை பற்றியும் ராகு கேது பகவான்களை பற்றியும் நான் இதுவரை பேசினது இல்லை. அது நம்மளுடைய சேனலில் தான் பேசணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை. அதனால் இந்த 3 கண்டென்ட்டை மட்டும் நான் அப்படியே வந்து வச்சுருக்கேன். சரி, இன்னைக்கு சனி பகவானை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பயப்படக்கூடிய கிரகங்களில் மிகப்பெரிய கிரகம் வந்து சனி பகவான் தான். இந்த சனி பகவான் யார், எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படின்னு நீங்கள் நிறைய வீடியோவில் நிறைய பேர் பேசியிருக்கிறத கேட்டிருப்பீங்க. ஆனால் சனி பகவான் உண்மையில அப்படிப்பட்டவரெல்லாம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், நாணயமான மனிதர், சரிங்களா? அவர் ரிஷப துலாம் லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதியாக செயல்படுபவர். அதே மாதிரி மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த 6 லக்கணத்துக்குமே அவர் நல்ல ஒரு சிறப்பான பலனை அவரால் அவர் இருக்கிற இருப்புக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக பலனை தருவார். இதுதான் சனி பகவானுடைய ப்ளஸ். அப்போ நீங்கள் கேட்கலாம், மீதி இருக்கிற 6 லக்கணத்துக்கு அவர் பலன் தரமாட்டாரா? உதாரணம் மேசம், கடகம், சிம்மம், அதுக்கப்புறம் விருச்சிகம், தனுசு, மீனம், இதுக்கெல்லாம் பலன் தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எல்லா லக்கணத்துக்குமே சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் பலன்கள் நடக்கும். சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலமும் கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி நடந்துச்சு, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணாங்க. நிறைய பொருளாதார இழப்புகள், மருத்துவமனை செலவுகள், கோர்ட்டு செலவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துச்சு. மெயினாக உடல்நல பாதிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்துச்சு. நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பேர் வந்து உடல் நலத்துக்கும் இந்த வீடு கட்டுறதுல ஒரு பிரச்சனையும் இதை தான் சந்திச்சிருக்காங்க, ஓகேங்களா? இந்த 2.5 வருஷத்தில் அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிய போகுது. அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி ஆரம்பிக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கும், எந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலுமே இப்போது ஒரு பெரிய தொட்டி நம்ம கட்டி வச்சுருக்கோம். அந்த தொட்டியில் தண்ணியை நிரப்பி வச்சுருக்கோம். தொட்டி முழுகெல்லாம் லீக் ஆகாது இல்லையா? எந்த பகுதியில் வீக்காக இருக்கோ அந்த இடத்துல லீக் ஆகும். நம்ம ஜாதகத்தில் எந்த இடம் வீக்காக இருக்குதோ அந்த இடத்தை மட்டுமே சனி பகவான் தொடுவார், மீதி இடங்களை தொடமாட்டார். இது நம்மளுடைய வாழ்நாளில் நம்ம கண்ட அனுபவ பாடம். நான் 2 முறை ஏழரை சனி சுற்றை நான் பார்த்திருக்கிறேன் நானே.
ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்தானம் வீக்கோ அதுக்கு தான் அவர் வந்து உள்ளே போவார் தவிர எல்லா ஸ்தானங்களையும் அவருக்கு எடுப்பது இல்லை. எனவே இந்த சிம்ம ராசிக்காரங்க அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவம் வீக்காக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. உங்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு பெரிய அளவில் நடக்காது. சரி, ஃபர்ஸ்ட் இப்போ இவ்வளோ காலம் கும்பராசிக்கு நடந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரத்துக்கும் இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, ஜென்ம சனி நடக்குது இல்லைங்களா? இப்போ மீனராசிக்கு போக போகிறார் இல்லைங்களா, இன்னும் ஒரு 3 மாசத்துல. அப்போ இந்த மீனராசிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார் அப்படின்னா, மீனராசியில பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் இருக்கு. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல இப்போ அவர் டிராவல் பண்ணிட்டு இருப்பார். ஓகேங்களா? அப்போ மீனராசிக்காரங்க என்ன பண்ணணும், அவங்களும் அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல எந்த பாவம் பலகீனமா இருக்கோ அந்த பாவத்தை அனலைஸ் பண்ணி ஒரு 6-7 ஜோதிடர்கிட்ட போய், சார் எனக்கு ஏழரை சனி நடக்குது சார், திருச்சியில் ரவிச்சந்திரன் ஒரு ஜோதிடர் சொன்னார் சார், எந்த பாவம் பலகீனமா இருக்கோ அந்த பாவத்தை தான் சனி பகவான், அந்த பாவத்தின் வழியாக தான் நம்மளுடைய மனசை வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்துக்கு ஆளாக்குவார் சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுங்க. உண்மையாலுமே ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் இந்த விஷயம் கேட்டீங்கன்னா அவங்க பலகீனமான பாவம் எதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சு அந்த பலகீனமான பாவகம் எதுவோ அந்த பாவகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்ககிட்ட சொல்லிட்டாருன்னா நீங்கள் அந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவாக இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு மீனராசிக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு 2ஆம் பாவம் பலகீனமாக இருக்குன்னு வைங்களேன், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலேருந்து கொஞ்சம் தனிச்சிருக்கணும். வருமானம் உங்களுடைய தேவைக்கு தகுந்த வருமானத்தை கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பார். இதுல எந்த லக்னம் எந்த ராசியும் மாற்றமே கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு வந்து குடும்பத்திலேருந்து தனிச்சிருக்கணும். காசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க வந்து உங்களுக்கு தேவையான காசு கொடுக்கணும், இது பண்ணணும், அதாவது உங்களுக்கு கடவுள் கொடுத்துருவாரு, சனி பகவான் கொடுத்துருவாரு. மூணாவது ஒரு விஷயம், யாருக்கிட்டையும் நீங்க வாக்கு கொடுக்கக்கூடாது. இந்த வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா காலையில ஒரு பேச்சு, மதியம் ஒரு பேச்சு, இரவு ஒரு பேச்சுங்கிற மாதிரி போயிடும். இந்த 3 விஷயமும் நீங்க செய்யாம இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டாம் பாவகம் வந்து வலிமை இழந்திருக்கும் போது இந்த ரெண்டாம் பாவகத்தின் வழியாகத்தான் சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் மன அழுத்தத்தையும் ஒரு துன்பத்தையும் தருவார். அப்ப அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி குடும்பத்திலேருந்து விலகி போயிடுங்க. நமக்கு இன்னைக்கு ஒரு 300 ரூபா வருமானம் வருதா, 3000 ரூபா வருமானம் வருதா, 30,000 ரூபா வருமானம் வருதா, 3 லட்சம் வருமானம் வருதா, போதும்னு நினைங்க. இந்த போதுங்கிற நினப்பு வந்துச்சுனாவே உங்களுக்கு சனி பகவானால பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். பெரிய ஆசைகள் கொள்ள வேண்டாம். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஜென்மசனி பெருசா வேலை செய்யாது. உறவுகள்ல இருந்து பிரிஞ்சிருங்க. தேவையில்லாதவங்கள்ட்ட யார்கிட்டையும் பேசாதீங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க. அந்த வாக்குவாதங்கிறது ரெண்டாம் இடம், நல்லா புரிஞ்சுங்க. அந்த வாக்குவாதம் வந்து நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இருக்கு. சரி, இது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
கும்பராசிக்காரங்க, மீனராசிக்காரங்க, மேசராசிக்காரங்க இவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க அவங்களும் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நீங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏழரை சனியிலேருந்து வரக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பை ஒரு 80% வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். சரி, அதுக்கடுத்து நான் முக்கியமாக இப்போ ஒரு விஷயம் சொல்ல வரேன் பாருங்க. சனி பகவான் அப்படின்னா எள்ளு. ஒரு விஷயத்தை உடைக்கிறது, தூள் பண்ணுறது எல்லாமே சனி பகவான் தாங்க சார். அப்போது இந்த சனி பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு விஷயத்தை தூளாக்கிறாரு. எள்ளு தூளாக்குனா எள்ளு உருண்டை, அதில் கொஞ்சம் இனிப்பை கலந்து சனி பகவானா சார் உடல் ஊனமுற்றுவாங்க, மாற்றுத்திறனாளிகள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட தாய் தந்தையர், சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் ஒரு ஆசிரமத்தில் போய் நீங்கள் அவங்களுக்கு வந்து இந்த எள்ளு உருண்டை தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அல்லது நல்லெண்ணெய் தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சனி பகவானின் பாதிப்பு 20% கண்டிப்பாக குறையறதுக்கு பாதிப்பு இருக்குது. யாருக்கு? மகர ராசிக்கும், கும்ப ராசிக்கும், மேச ராசிக்கும், சிம்ம ராசிக்கும். இந்த வீட்டில் லக்னமாக இருக்கிறவங்களும் இதை செய்யணும். மேக்ஸ் இன்னொரு விஷயம், இதுதான் ரகசியம். கும்பத்திலையும் மீனத்திலையும் மேசத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகமோ அந்த கிரகத்தின் காரகத்துவமும் அந்த கிரகத்தின் ஆதிபத்தியமும் கண்டிப்பாக இந்த சனியை உள்ள போகக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பாதிப்பையும் தரும், கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியும் தரும். கண்டிப்பாக இது நடந்தே தீரும், இது நடந்து இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்மளுடைய channel online astro Trichy TV. நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை போட்டுக்குங்க. உங்களுக்கு பயனுள்ள வீடியோ வந்து தினசரி உங்களுக்கு வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்மளுடைய செல்ஃபோன் நம்பர் 96 298 15 992. நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சியிலிருந்து. வணக்கம், நன்றி.